இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியில் நான் சொல்லப்போவது அப்பாக்களுக்காக. அப்பாக்கள் என்பது தகப்பன்மாருக்காக வேண்டி. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்றால், இன்றைய காலகட்டம் பிரிவினையின் காலகட்டமாக இருக்கின்றது. பிரிவினை என்பது இப்பத்தைய விலைவாசிகள் குடும்ப தேவைகளுக்காக அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கின்றது. இதனாலே இவர்கள் பிரிந்து இன்னொரு இடத்துக்கோ இல்லாட்டி இன்னொரு தேசத்துக்கோ, உதாரணத்துக்கு வெளிநாடுகளுக்கு கூட போகிறார்கள். இவர்கள் போய் பிரிந்து இருந்து உழைத்து குடும்பத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது, குடும்பத்துக்கு அனுப்ப வேண்டியிருக்கின்றது. இப்படியான ஆண்களுக்காகத்தான் இந்த வீடியோ. என்னன்னு சொன்னால், இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து போகிற ஆண்கள் காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. எனவே ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் முயற்சி செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. ஏனென்று சொன்னால், ஒரு குடும்பம், ஒரு ஆண் கல்யாணம் செய்து குடும்பம் என்று வந்துவிட்டால் அதற்கு பிறகு குழந்தைகள் என்று பிறக்கும். அந்த குழந்தைகள் பிறந்தவுடன் வெளிநாடு செல்லாமல் நீங்கள் அந்த குடும்பத்தோடு இருந்து அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது தகப்பனுடைய கடமையாக இருக்கின்றது. குறைந்தது இந்த பிள்ளைக்கு 12-13 வயது வரைக்குமாவது தகப்பன்மார் இந்த பிள்ளைகளோடு இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த பிள்ளைகள் சிறு வயதில் இருக்கும்போது இந்த தகப்பன்மார் இந்த பிள்ளைகளோடு விளையாடுற நேரத்தில் விளையாடி, அந்த பிள்ளைகள் சிறு பிரயாணத்தில் ஒரு வயது 2 வயதுலேருந்து வரும்போது அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியதை நாங்கள் கற்றுக் கொடுத்தால் அதுக்கு அடிக்க தேவையில்லை. நாங்கள் எங்களுடைய வார்த்தையினால் சொல்ல சொல்ல சொல்லவே அதுகள் அதை கற்றுக்கொண்டு வளரும்.
இன்னும் சில பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அதிகாரத்தோடு சொன்னால் தான் அதுகள் செய்யும். எனவே இந்த தாய் தகப்பன்மார் இந்த பிள்ளைகளோடு கூட இருந்து அந்த பிள்ளைகளை அன்போடும் அதிகாரத்தோடும், அதாவது வந்து விளையாடுற நேரம் விளையாடி, கட்டளைகள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கட்டளைகளை கொடுத்து வரும்போது இந்த பிள்ளைகள் அந்த தகப்பன் என்ற மரியாதையும் கொடுத்து அந்த தகப்பனுக்கு பயத்தோடும் இந்த பிள்ளைகள் வளருவார்கள். இதை நாங்கள் 12-13 வயதுக்கு வரைக்கும் செய்து வந்தால் அதற்கு பிறகு அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அவர்கள் இதையே கடைப்பிடித்து வளருவார்கள். ஏன் இந்த சிறு வயதில் நான் சொல்லணும் என்று சொல்கிறேன்னு சொன்னால், இந்த சிறு வயது அவர்களுக்கு கோபம் வராத வயது. நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறதை கேட்டு வளருவார்கள். இந்த 13 வயதுக்கு மேற்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உருக்கவோ ஒரு நாங்கள் அதிகாரத்தோடு கோபத்தோடு சொல்லும்போது அவர்களுக்கும் கோபம் வரும். அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம், 15-16 வயசில் நாங்கள் பிள்ளைகளை கண்டித்தோம்னு சொன்னால் இப்போத்தைய பிள்ளைகளுக்கு வந்து கூடுதலாக கோபம் வருகின்றது. அப்போ நாங்கள் கண்டிக்கும் போது அவர்களுக்கும் கோபம் வந்து தகப்பன்மாரை மரியாதை இல்லாத வார்த்தைகளோடு பேசுவார்கள். தக்கம் வாய்த்தக்கம் தகராறுகள் உண்டாகும். அப்போ அவர்கள் வளர்ந்த பிறகு நாங்கள் அவரோடு கோபம் மூட்டக்கூடாது, கோபமான வார்த்தைகள் சொல்லக்கூடாது. அதுக்காகத்தான் சொல்லுகிறேன், சிறு வயது 12-13 வயதுக்குள்ளே நாங்கள் அந்த பிள்ளைகளை நடக்க வேண்டிய விதத்தில் நடத்தினால் இந்த பிள்ளைகள் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பார்கள். அதில் பைபிளில் நீதிமொழிகள் 22:6 அந்த வசனம் இருக்கின்றது. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் சொல்லிய வசனம். அப்போது நாங்கள் அந்த பிள்ளைகளை சிறு வயதிலேயே நாங்கள் அதை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். சிறு வயது நாங்கள் அதுகள் விளையாடுற நேரத்தில் ஒரு என்ன சொல்கிற, வீட்டிலேருந்து விளையாடும்போது ஃபுட்பாலோ அதை அடித்து விளையாட வேணும். அதுகள் கேட்குற சில சாமான்களை வாங்கி கொடுத்து அதுகளை அன்பாக நடத்தும் போது நாங்கள் சில நேரம் அதில் கண்டிக்கும் போது அதுகளை பெருசுப்படுத்தாதுகள். அந்த அந்த கண்டிக்கிற நேரம் அதுகள் கோபமாக இதாக கோபமாக இருந்தாலும் அதுக்கு பிறகு நாங்கள் அணைத்து சொல்வார்கள், அடிக்கிற கைதான் அணைக்கும்னு சொல்லி அந்த மாதிரி செய்து வரும்போது பெரியவராகி அதை கடைப்பிடித்து வளருவார்கள். இப்படியாக நாங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அந்த அப்போ இந்த இதுகள் வளர்கிற நேரத்தில் நாங்கள் வெளிநாடு அப்படி என்று போயிருந்தோம்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பதற்கு தகப்பன் சொல்லி தமிழில் ஒரு வசனம் இருக்கிறது, அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் சொல்லி எம்ஜிஆர் பாட்டு நினைக்கிறேன். இப்படியாக நாங்கள் சிறு வயதில் பிள்ளைகளுக்கு அறிவை ஊட்டி வளர்க்கும்போது அந்த அறிவில் அவர்கள் வளருவார்கள். அப்போ நாங்கள் பெரிய அந்த சின்ன வயசில் நாங்கள் பிரிந்து இருந்தோம்னு சொன்னால் எங்களுடைய அன்பில் அதுகள் வளராதுகள், அன்பு தகப்பனுடைய அன்பு தெரியாது. நாங்கள் அந்த பிள்ளைகள் வளர்ந்த பிறகு நாங்கள் வந்து அவங்களோட இருக்கும்போது அவர்கள் செய்கிற தவறுகள் சில எங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் உருக்கினால், பேசினால், அடித்தால் அவர்களுக்கு அது கோபமாக தெரியும். தகப்பன் பொல்லாதவர் என்ற எண்ணம் பிள்ளைகளுக்கு மனதில் படிந்துவிடும். அதனால் சொல்லுகிறேன், சிறு வயதில் தகப்பன்மார் பிள்ளைகளோடு இருந்து அன்போடு ஆதரவோடு பிள்ளைகள் அணைத்து நடத்த வேண்டிய விதத்தில் நடத்தினால் இந்த பிள்ளை வளரும்போது நல்ல ஒரு பிள்ளைகளாக வளரும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன் என்று சொல்லி இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.